உலக பழங்குடி மக்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி உலக பழங்குடி மக்களின் சர்வதேச தினம் அல்லது உலக பழங்குடியினர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதேபோல் இந்த ஆண்டும் வருகின்ற ஆகஸ்ட் 9ஆம் தேதி உலக பழங்குடியினர் தினம் அனுசரிக்கப்பட உள்ள நிலையில் வீடு, மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாமல் விடியலுக்காக ஏங்கி நிற்கும் பழங்குடியின மக்களின் ஏக்கத்தை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
India's number one AI empowered institution, JKKN.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
JKKN Institution, Kumarapalayam.
Villupuram மாவட்டம் செஞ்சி அருகே அமைந்துள்ளது அஞ்சாஞ்சேரி மற்றும் மேல் இடையாலம் கிராமங்கள். இந்த கிராமங்களில் பழங்குடியின மக்களின் வாழ்க்கையை மையமாக வைத்து திரைப்படமாக வெளிவந்து வெற்றிகரமாக திரையில் ஓடி பல விருதுகளை பெற்ற நடிகர் சூர்யா நடித்த jai bhim படத்தின் பல காட்சிகள் படமாக்கப்பட்ட இடமான இயற்கை எழில் கொஞ்சும் இந்த கிராம மலையடிவாரத்தின் கீழ் ஆற்றங்கரை அருகே அமைந்துள்ள நீரோடை கரை மீது கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக 25க்கும் மேற்பட்ட பழங்குடியின குடும்பத்தினர் வசித்து வந்துள்ளனர்.
மொத்தமாக
குழந்தைங்களாம் சேர்த்து
குழந்தைங்களாம்
எப்படியும் ஒரு 60 பேர் வருவோம் சார்.
இருப்பாங்க சார்.
50.
குழந்தைங்கள்லாம்.
ஏன்னா இப்போதைக்கு எல்லாம் சேம்பருக்கு கொஞ்சம் பேர்
ஆமாம் சார்.
எல்லாம் வேலைக்கு
போயிருக்கிறாங்க, கரும்பு வெட்டுறதுக்கு கொஞ்சம் பேர் போயிருக்கிறாங்க, மற்ற பேர் தான் சார் இருக்காங்கங்க.
ஆமாம் சார். அது அடிப்படை இது இல்லை சார்.
டேங்க் வசதி எதுவும் இல்லை.
இல்லைங்க சார், அடிப்போர் தான்.
ஆஹா, இல்லைங்க சார். அடிபோர் தான் சார். கை பம்பு தான்
அது உப்பு கறிக்குது தண்ணி. ஒரு சில பேர் காசு இருக்கிறவங்க காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டுக்குவாங்க, இல்லாதவங்க அந்த அடிப்போர்ல தான் சாப்பிட்டுனுக்குறாங்க.
அது. அப்படின்ட்டு என்ன பண்ணுறது?
அதேதான்.
இவர்களில் சிலர் பாம்பு உள்ளிட்ட விஷ பூச்சிகள் கடித்தாலும் வயது முதிர்வு காரணமாகவும் நோய்வாய்ப்பட்டு இறந்த நிலையில் மேலும் சிலர் தங்கள் வாழ்வாதாரத்தை தேடி இங்கிருந்து வேறு இடத்திற்கு புலம்பெயர்ந்து சென்றுள்ளனர். இந்நிலையில் தற்போது 15 பழங்குடியின குடும்பத்தினர் இப்பகுதியில் குடிசை அமைத்து வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு அஞ்சாஞ்சேரி கிராமத்தின் முகவரியில் ஆதார் அட்டை, குடும்ப அட்டை மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருந்தாலும் இவர்கள் வசித்து வரும் நிலப்பரப்பு மேலடையாளம் கிராம எல்லையில் அமைந்து உள்ளது. இப்பகுதியில் கூரை குடிசை அமைத்து வசித்து வரும் பழங்குடியின மக்கள் மழை காலங்களில் கூரைகளில் மழைநீர் ஒழுகியும் ஓடைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடும் போது இவர்கள் வசித்து வரும் குடிசைகள் வெள்ள நீரில் மூழ்கி பாதிக்கப்படுவது தொடர்கதையாகி வரும் நிலையில் ஆண்டுதோறும் மழைக்காலங்களில் அதிகாரிகள் வந்து இவர்களை அழைத்து சென்று முகாமில் தங்க வைப்பதும் மழைக்காலம் முடிந்ததும் மீண்டும் அனுப்பிவிடுவதும் இம்மக்களின் நிலைமையாக இருந்து வருகிறது.
சார், எங்களுக்கு மழையெல்லாம் வந்துடுச்சுன்னா இங்க ரொம்ப தங்குறதுக்கு இடம், இத தண்ணி இது புல்லும் தண்ணி போவோம். அப்படியே அந்த கரையை சுத்தி தண்ணி போவோம். எங்க வெளியில போறது கூட இல்ல.
யாருன்னா ஒருத்தர் பேசுங்க, இருங்க.
நம்ம வீடு எதிர் வீடு இருக்கு, அந்த வீட்டு வழியா தானே எல்லாருமே போறது.
அவங்க பேச சொல்றாங்கன்னா ஒருத்தர் பேச
அதுக்கே தண்ணி வரும். பக்கத்துல அண்ணாட வீட்டுக்கு பின்னாடி குட்டை இருக்குது, இதுவும் குட்டை இருக்குது. அதனால இல்ல எல்லாத்துக்குமே கஷ்டம். ஸ்கூலுக்கு போனோம்னாக்கா ரொம்ப தொலை, ஊரு இடம் சுத்தி தான் போகணும் நம்ம.
இதனால் இலவச வீட்டுமனை பட்டா, அரசு சார்பில் கட்டப்படும் கான்கிரீட் வீடு, மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை கேட்டு அரசு அதிகாரிகளிடம் பல முறை மனு அளித்தும் அதிகாரிகள் இதுவரை எவ்வித நடவடிக்கை எடுக்காமல் இருந்து வந்துள்ளனர்.
ரொம்ப ஏழைன்னு பார்த்தனாக்கா எங்க பக்கத்துல எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க சார். ஓட்டு போடும் போது எல்லாரும் வருவாங்க, எனக்கு ஓட்டு போடுங்க. ஏன் எங்க சாமி மேலாம் கூட சத்தியம் பண்ணிக்கிறாங்க.
நான் செய்து தரேன்.
கனிமேறு மேல சாட்சியா உங்களுக்கு நாங்க இடம் வாங்கி கொடுக்குறோம், இப்ப வீடு கட்டி கொடுத்துறோம்னு சொல்றாங்களே தவிர அதுக்கு பிறகு எங்களை என்னன்னு கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க போட்டா நாங்க ஜெயிச்சோம், ஊரெல்லாம் போட்ட வச்சா ஜெயிச்சோம் அப்படிதான் சார் சொல்றாங்க. வீடு வசதி வேணும் எங்களுக்கு. இப்ப நாங்க தான் இப்படி வாங்கிட்டோம், பசங்களாச்சும் நல்லா வாங்கணும்ல, அதுங்களுக்கும் ஆசை இருக்கும்ல. நம்மளுக்கும் எங்க ஆளுங்களும் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. இந்த இங்க மட்டும்தான் இந்த இப்படியேதான் இருக்குது. எங்க வீட்டுக்காரர் இது வரைக்கும் ஒரு 30 வருஷமா எனக்கு மேரேஜ் ஆனதுல இருந்து எழுதி போட்டுன்னு இருக்கிறாரு, இன்னமும் வரல. அதுக்கே இந்த கைனி கட்டு வை போனாக்கா எங்க இடத்துல வரக்கூடாது. யாராச்சும் பசங்க கரும்பு கிரும்பு வெளியில எங்கனாவது வாங்கிட்டு வந்து தின்னுட்டா கூட இங்கிருந்து தான் உடைச்சிட்டாங்க, இங்கிருந்து தான் இது பண்ணிட்டாங்க, இன்னும் இதெல்லாம் பெரிய பிரச்சனை பண்றாங்க சார் எங்களுக்கு.
எல்லாரும் தான் வந்து இங்க உடச்சி சொன்னாங்கன்னு பழி வந்து அப்படி சுமத்துறாங்கண்ணா.
குறிப்பாக jai bhim திரைப்படம் வெளியான பிறகு தமிழக அரசின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பழங்குடியின மக்களுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படும் என அதிகாரிகளுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கிய நிலையில் இப்பகுதிக்கு வருவாய்த்துறை, ஊரக உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் வந்து பார்வையிட்டு தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிய வீடு கட்டி தரப்படும் என தெரிவித்து சென்ற நிலையில் கடந்த 3 ஆண்டுகளாக இலவச வீட்டுமனை பட்டா, மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கிடைக்காமல் இப்பகுதி பழங்குடியின மக்கள் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர்.
ஒரு அந்த jai bhim படத்துக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு பட்டாலாம் கொடுக்குறதா சொல்லி இடம்லாம் பார்த்துட்டுன்னு சொன்னாங்க. ஆனா பட்டா இல்ல படத்துக்கு அப்புறம் அதிகாரிங்க வந்து பார்த்து உங்களுக்கு பட்டா இடம்லாம் ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க.
அவங்க எல்லாம் யாரும் பாக்கலீங்க சார் எங்களுக்கு. அது காணா புயல் வந்தது சார், அப்பதான் எங்களுக்கு இடம்னு ஒதுக்கி விட்டது. அவரு மஸ்தான் பாய் தான் எங்களுக்கு இடமே விட்டு ரெடி பண்ணி கொடுத்தாரு. அவரு மூலியமா தான் வந்தது. இந்த படத்து மூலியமா எங்களுக்கு எதுவும் வரல.
இல்ல அந்த இடத்த உங்களுக்கு இடம் அந்த இடம் கொடுத்துட்டாங்களா?
இன்னைக்கு ஏன் இங்க
இல்லைங்க சார், 1.5 சென்ட் கொடுத்தாங்க. அதுவும் இப்ப ட்ரெயின் ரோடு வருதான், அதனால அதை கட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு வராது, வேற ஊர்ல ஒன்னா தரட்டுமா அப்படின்னாங்க. அது கூட இன்னும் சொல்லல. அது தரட்டுமா வேற ஊர்ல, நாங்க எங்க கொடுத்தாலும் நாங்க வருவீங்களான்னு கேட்டாங்க. எங்க கொடுத்தாலும் நாங்க பசங்களுக்காக நாங்க எங்கேயும் வருவோம் சொன்னோம். அதுல இருந்து இன்னும் யாரும் எதுவும் சொல்லவே இல்லை, அப்படியேதான் இருக்கும்.
பள்ளி பயிலும் மாணவ செல்வங்கள் இரவு நேரங்களில் வீட்டு பாடங்களை படிப்பதற்கு மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். தற்காலிகமாக இந்த குடியிருப்பு பகுதியின் அருகில் உள்ள விவசாய நிலத்தில் நடப்பட்டுள்ள மின்கம்பத்திலிருந்து 100 மீட்டர் தொலைவிற்கு மின் ஒயர்கள் மூலம் மின்சாரம் இரவு நேரங்களில் மட்டும் பயன்படுத்த கிராம நிர்வாகம் அனுமதி அளித்துள்ள போதிலும் ஒரே ஒரு மின் விளக்கை தவிர மற்ற மின் சாதனங்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பகலிலும் மின்சாரம் இல்லாமல் இப்பகுதியில் வசித்து வரும் பழங்குடியின மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர்.
பகல்ல அந்த கரண்ட் வசதி இல்லை.
அதெல்லாம் இல்லைங்க சார், பகலெல்லாம் இல்ல.
பகல்ல இல்லை. ராத்திரில ஒரு லைட்டு எரிய வைக்கிறதுக்காக ஒரு
ஆமா, ஒரு லைட் ஏறி வச்சுக்கணும்.
காலைல லைட்லாம் எடுத்துக்கோங்க.
ஆமா, திரும்ப 6 மணிக்கு, நைட்டு 6 மணிக்கு போறோம்னா பகல் 6 மணிக்கு கட்டிடணும்.
ஆனால் பகல்ல உங்களுக்கு கரண்ட் வசதி எதுவுமே இருக்காது.
இல்ல சார், அதெல்லாம் எதுவும் இல்ல.
நாட்டு நடப்பு டிவி பார்க்க முடியாது, ஒன்றும் இல்லை.
ஒரு செய்தி பார்க்கணும்னா கூட ரொம்ப கஷ்டம்தான். அந்த நைட்டுக்கு மட்டும்தான்,
6 மணிக்கு மேலே தான் சார் எதாக இருந்தாலும் பார்க்க முடியும். நாங்கள் எதுவும் பார்க்க முடியாது.
பகலெல்லாம் எதுவும் பார்க்க முடியாது. யாருன்னா வந்து சொன்னாதான் இன்னைக்கு இது மாதிரி நடக்க போகுதா, மழை வரப்போகுது அப்படின்னு வந்து சொன்னாதான் தெரியும்.
அது சொன்னாங்க.
வேற எதுவும் அந்த அளவுக்கு அடிப்படை வசதி இல்ல. தண்ணி இல்லாம இருந்தது. ஏதோ யாரோ ஒருத்தவங்க வந்து எங்களுக்கு போர் போட்டு விட்டாங்க. இல்லைன்னா அவங்கவுங்க கிணத்துலதான் தண்ணி போய் எடுத்துட்டு வரணும்.
அதுவும் கையால சேர்ந்து கிடக்கணும் கவுத்து கட்டி
தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். கவுரு போட்டுதான் சேர்ந்து எடுப்போம் நாங்க தண்ணி. இப்ப அவங்க மூலியத்தினால ஏதோ நம்மளுக்கு தண்ணி வசதி கொஞ்சம் கொடுத்து விட்டாங்க.
குடிக்கிறதுக்கோ.
தலைவர் மூலியத்தினால இப்ப இந்த அரைக்கு ஒரு லைட்டு வெளிச்சு இருக்குது. அதுவும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் சார் எங்களுக்கு.
மேலும் இவர்கள் வசித்து வரும் பகுதியில் இருந்து அஞ்சாஞ்சேரி கிராமத்திற்கு பள்ளிக்கு செல்லும் மாணவ செல்வங்கள் சுமார் 3 கிலோமீட்டர்களை கடந்து செல்ல வேண்டிய சூழல் உள்ள நிலையில் அதற்கும் போதிய சாலை வசதிகள் இல்லாமல் மழை காலங்களில் சேரும் சகதிகளில் நடந்து சென்று பள்ளிக்கு செல்ல வேண்டிய நிலைமை காணப்படுகிறது.
நமக்கு அடிப்படைனா வீடு இருக்கணும், கரண்ட் இருக்கணும், மெயினா தண்ணி வசதி இருக்கணும் சார். நம்ம தண்ணி இல்லைனாக்கா எங்கேயும் வாழ முடியாது சார்.
சின்டெக்ஸ் எதுவும் இல்லைங்க.
இல்லைங்க சார்.
அதெல்லாம் இல்லைங்க சார்.
சின்டெக்ஸ் டேங்க் மாதிரி
ஆஹா, இல்லைங்க சார்.
அடி போர் தான் ஒண்ணு போட்டு கொடுத்துருக்குறாங்க.
எத்தனை குடும்பம் இருக்குங்க?
இங்க 15 குடும்பம் இருக்காங்க சார்.
எத்தனை பேர்?
விடியலுக்காக ஏங்கி நிற்கும் இந்த பழங்குடியின மக்களின் வாழ்வில் வெளிச்சம் கிடைக்க தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்குமா?
India's number one AI empowered institution, JKKN.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
JKKN Institution, Kumarapalayam.